கடவுள்கிட்ட போனா என்னமோ கடங்காரங்கிட்ட போய் நிக்கிற மாதிரி கேட்கறான். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புரோக்கரா அவரு சொல்லு, நீயே சொன்னீன்னா சரி.
இல்லையா இல்லை.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, நான் வீடு கட்டினா அது பாதியில் நிற்குது, அவனை கொத்தனார வந்து கட்டி கொடுப்பாரு. இது அறியாமை பக்தி.
ஐயா
என்னமோ கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்டுங்கிற மாதிரி கதையாகுது. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் படைச்சவன் உனக்கு என்ன தரணும் எப்போ கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
சரி,
அங்கே அமைதியாக கண் மூடிக்கு நில்லு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் கிடைக்க கூடாததெல்லாம் நீ ஆசைப்படுவ, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
நான் 6 வயசுல மாடு மேய்ச்சின்னு இதோ பக்கத்து ஊர் நல்லாத்தூர், சோறு தண்ணி இல்லாத சுத்திங்க இருந்தேன்.
ஐயா
இன்னைக்கு இங்கே இத்தனாயிரம் பேர் முன்ன உட்காருவன் நினைச்சேன்னா நினைக்கல.
இல்லை.
ஆனால் அவன் நினைச்சிருக்கிறான். கோடி நினைவுகள் உண்டு நமக்கு, ஆனா முடிவுகள் அவன் பண்ணணும்.
ஆமாம்.
மனிதனால முடிவு.